அதான் பாரு சார்,
அதில் அவர் ரொம்ப அது அவர் எங்க இல்லை, அவர் ஐயர், நாங்கள் ஐயங்கார்.
அதான் பார்க்கலாம்.
ஆமாம்,
பல பேர் கதறுவாங்க.
யோகிக்கு நல்ல படம். யோகிக்கு வந்து ரொம்ப நல்ல
கொரோனால இருந்து எல்லாத்தையுமே பேசியிருக்காரு.
ஆ ஆமாம், கிருமி தான் வந்து எனக்கு சொல்லணும் அப்படின்னு.
இல்லை கோவிட் இதுலேருந்து
அடுத்த போர் அதான் நாம் அப்படிங்கிறது. முன் இருக்கிறதுல நிறைய உள்ள ஹோம்ஒர்க் பண்ண சொல்லுங்கள, அந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் அது தெரியும்.
ஆமா.
அதை எடுத்து அந்த கால் ரெண்டு அவன் வீட்டில் வந்து அப்பா வந்து போனால் அது போனால் வெளிப்படையாகவே மேலே நேர்க்கும் ஜாதிக்கு வந்து நம்ம சுபாஷை பிடிக்கல.
நீ கும்பிட்றதா இருந்தா ஹிட்லர் ஹிட்லராக தான் கும்பிடணுங்கிறீங்களா?
ஆ
நீ கும்பிட்றதா இருந்தா ஹிட்லரை தான் கும்பிடணும்னு சொல்றீங்களா?
ம்
விமானம்
அந்தமான்ல இருந்து சிங்கப்பூர் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு.
அதை நான் சொல்லிட்டு இருந்தா என்னை ரொம்ப இது பண்ணாங்க.
ஓ அப்படியாங்க.
ஆமாம்மா, அவர் அவர் தேசிய இனத்துக்கு அவர் சரியா இருந்தார். எனக்கு அவர் பய ஆட்டோபயோகிராஃபி படித்தா அதில் என் முகம் வந்து வந்து போகும்.
திருச்சி மாநாட்டில் ஹிட்லரை வச்சது தானே கரெக்டாக தான் வச்சு.
அது ரொம்ப பேசுனாங்க. அவர் சரியாக தான் சொல்கிறார், நிறைய செய்திகள் சரியாக சொல்கிறார். நல்லா மோட்டிவேட் பண்ணுவார்.
பேக் வச்சு நம்ம பார்க்கணும்.
ஏன்னா நீ என்னடா இறக்கை இருக்கிறது நடந்து நடந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம ஷூ போட்டு இந்த மேசிங் பாலாஜி அதெல்லாம் டெஸ்ட் போட்டு.
நீ வந்து குதிரையை விட வேகமாக ஓடணும், நீ குதிரை மாதிரி ஓடணும் ஜெயிக்கிற வரைக்குங்கிற. ஜெயிச்சுட்டா குதிரையை விட வேகமாக ஓடணும், அப்போ தான் அந்த வெற்றியை தக்க வைக்க முடியுங்கிற. நீ ஏன் நடந்து போகிற? ஓடு, முடியல ஓ நடந்து போ, முடியல தவழ்ந்து போ, முடியல உருண்டு போ. ஆனால் எப்படியானாலும் உன் இலக்கை நோக்கி நீ நகர்ந்து கொண்டிருக்கிறாய்ங்கிறதான் முக்கியங்கிறது. உன்னை எவன் அதிகமாக உன்னை விமர்சிக்கிறானோ அவன் தான்டா உன்னை பார்த்து அதிகமாக பயப்படுறான். விமர்சனமும் ஒரு வித பாராட்டு தாண்டா. நீ எவனே ஒருவனை பொறாமப்பட வச்சிருக்கீல்ல, எல்லாமே நமக்காக சொல்லி.
இல்லை, அதான் கரெக்டாக கொஞ்சம் சரியாக புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம் ம் அதான் அந்த இந்த என் நாடு என் மக்கள் அந்த போராட்டத்தில் அந்த மெயின் கேம்ப்ல முன்னுரையில் நம்மால் எழுதியிருப்பார், அந்த எழுத்தாளர் மொழிபெயர்த்தவர்.
அதான்
அது ட்ரூமேன் அந்த ஆ இல்லை இல்லை சத்யநாதன் சத்யானந்த்
முருகர் முருகர்
வயது.
இல்லை இல்லை சார் சத்யநாதன் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து வின்ஸ்டன் சர்ச்சில் இந்த ட்ரூமேனு இவங்கெல்லாம் ஸ்டாலின் இவங்கெல்லாம் பண்ண கொலைகளை விடவாடா ஹிட்லர் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு முதலாளித்துவ நாடுகள் ஆதரவளிச்சது இவனுக்கு இல்லை, அதனால அந்த கொலைகளை அவங்க மறைச்சிட்டாங்க. அவனோட இதில் படிச்சீங்கன்னா அந்த ரொம்ப சோர்வு பண்ண தாய்க்கு ஓவியத்தை வித்துட்டு வந்து காசு கொடுக்குறது தங்க வச்சதெல்லாம் அவ்வளோ ஒரு.
இல்ல சார், ரொம்ப அதுல மெயினா வந்து அஹ், நம்ம அந்த செகண்ட் வேர்ல்டு வார்ல இருபத்தஞ்சு லட்சம் பேர் இந்தியர்கள் இறந்துருக்காங்க. எதுலையுமே அந்த ரெஃபரன்ஸ்
இல்லை, இதுல வந்து என் வரலாறு நீ சொன்னா எப்படா இருக்குங்கிறத அந்த இந்த
பிரிட்டிஷ்காரன் ஒரு லட்சத்தி
ஆ
ஒட்டுமொத்தமான இந்த கதையினுடைய இது.
சார், ஒன்றும் இல்லை சார், டன்கிரிக் படம் பார்த்தீங்கன்னா
இல்லை, கல்கத்தால மூணு லட்சம் பேரை கொண்டிருக்கான் பிரிட்டிஷ்காரன்.
டன்கிரிக் வந்து அவ்வளவு வேர்ல்டு ஃபுல்லாக கொண்டாடப்படுற படம் சார்.
மூணு லட்சம் பேர் அதுதானே புலிப்பே இல்லையே. ஆனா நீங்க கத்தி இல்லாம ரத்தம் இல்லாம அப்படின்னு நம்ப வச்சுட்டு போயிட்டீங்களே.
அந்த செகண்ட் வேர்ல்டு வார்ல ஒரு இடத்துல கூட இந்தியன் கிடையாது.
இப்படி முடிச்சிட்டாங்க வரலாறு.
ஆ
பதினஞ்சு லட்சம் பேர் அந்த இதுல அந்த டன்கிரிக்னு படம் அதுல வந்து நோலனோட படம் அவ்வளவு தூரம் கொண்டாடப்பட்ட படம்.
ம்
அதுல ஹிஸ்டரியில ஒரு இடத்துல கூட இந்தியர்கள் கிடையாது. ஆனா பதினஞ்சு லட்சம் பேர்
இந்திய வரலாறு இந்தியர் அல்லாத எழுது, தமிழர் வரலாறு தமிழர் அல்லாத எழுதுனது, அவ்வளவுதான்.
நம்ம தம்பி இப்போ ஹாலிவுட்ல படம் எடுக்க போறான்னு சொன்னா என்ன எடுக்க போறான்னு, கல்கத்தால பிரிட்டிஷ்காரன் கொன்ன மூணு லட்சம் பேரை பற்றி தானே எடுக்க போறான். ஒரு செய்தி கூட இல்லை,
இல்ல இங்க சென்னையிலேயும் ரொம்ப மறைக்கப்பட்டது.
நிறைய மறை.
நீங்க திரைப்படத்துல புலித்தேவங்கிற வார்த்தையை நீங்க தான் பதிவு பண்ணிருக்கீங்க, யாருமே பண்ணலையே.
ம்
பண்ணாத கம்யூனிட்டி ஆயிரும் அப்படின்னு அதை அப்படியே விட்டாங்க.
இதெல்லாம் இல்லை. ம்
மங்கள் பாண்டே ஜான்சி ராணின்னு கூட முடிச்சு விட்டாங்க.
என்ன வந்ததும் திரும்பி திரும்பி இதை பேசி பேசி எங்களுக்கு எங்கள் வரலாறுக்கு அப்புறம் தான் நம்ம வரலாறு. நம்மளை வந்து வல்லபாய் பட்டேல் தான் வரலாற்றில், வ உ சி இல்லை, ஜான்சி ராணி தான், வேலுநாச்சியார் இல்லை, சிவாஜி தான். அதில் பூலித்தேவனோ மருதுபாண்டியரோ இல்லை தீரன் சின்னமலையோ அழகுமுத்துக்கோனோ இல்லை, நம்ம முன்னோர்கள் இல்லை. இந்தியாவின் அடையாளமே வெளியில் போயிட்டா காந்தி தான், அம்பேத்கர் தான். வல்லபாய் பட்டேல் எங்கிருந்து வந்தார்? அவருக்கு மூவாயிரம் கோடி இல்லை சார். அவர் ஆர்எஸ்எஸ் தடையை நீக்கிட்டார் வைஸ்ராயா இருக்கும் போதுங்கிற நன்றி கடனுங்க.
பட்டேல் சமூகத்தை புலி வைக்கிறதுக்காக
ம் நல்ல சும்மா போகிற போக்கில் வசன உரையாடலாம் இல்லை, இல்லை ஆய்வு தெளிவான உரையாடல், நல்ல தர்க்க ரீதியாக ஒருத்தரும் மறுக்கிறதுக்கு இயலலை, இயல முடியாது.
இன்னொன்று அடி அடிதான் சாட்டை அடிதான் பண்ணோம்.
ஏன்னா ஏதோ பேசிட்டு அப்படியே வாப்பா வித் ரெஃபரன்ஸ்பா.
சுரு சுருன்னு குத்தம் அப்படியே.
ம் ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேலே கதாபாத்திரங்களோட நம்ம ஒன்றி போய் அதுக்குள்ளேயே படத்துக்குள்ளேயே பயணிக்க ஆரம்பிச்சிட்டோம். நல்ல ஒன்று. என்னுடைய ஒளிப்பதிவாளருக்கு என்னுடைய பாராட்டுகள். அவர் அவர் உன்னோட பயணிச்சிருந்தாரு, பின்னாடி தம்பி ஜிப்ரான் பயணிச்சிட்டான்.
வந்தவன்லாம் சொந்தவனை விரட்டுறதான்
அது கதை
அதில் விட்டு கொடுத்துட்றாங்க போட.
கதாபாத்திரத்துக்கு அப்படியே பொருந்திட்டான் தம்பி யோகி பாபு.
வேற ஆள்லாம் நடித்த மாதிரி இருக்கும், அவன் அப்படியே இருந்தான்.
அவருடைய குறுந்தாடி கூட அவருடைய குறுந்தாடி கூட நிறத்துல உள்ள போயிருச்சு.
இயல்புல
அது ஆக்சுவலி இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தது.
ம் ஒட்டினதை வச்சிருக்க.
அது லாங்ல இருந்தெல்லாம் குறுந்தாடியே தெரியாது நிறத்துல.
ம்
அது வந்து அவர் அவருடைய ஒரிஜினல் முடி அப்படியா?
இல்லை இல்லை ஒட்டிட்டது அதெல்லாம் ரொம்ப ரொம்ப எதுக்கு இவ்வளோ முடி பொறாமை இருக்கு இல்லைன்னு பொறாமை இருக்கா இருக்கலாம்.
அது இல்லைன்னு காண்டு
கொஞ்சம் அத அண்ணனோட கதாபாத்திரமா எம்எஸ்
ட்விஸ்டில் செம்மையாக இருக்கும். சேஞ்ச் ஓவர் ஆகுது. இந்தியன் ரெஃபரன்ஸ் சேனாதிபதி
போட்டோ தான் சிவாஜி படம்.
அவர் தான் முதல்ல சொன்னாரு ஃபிஃப்டி டூல அந்த நாள் அவர் வந்து உளவாளியா தான் வருவார், ஐஎன்ஏ உளவாளி.
ஆ
அந்த ரெஃபரன்ஸ்
ஐயா
ஆஹ் அதனாலதான் அவர் சொல்றாரு. அது அவர் அதுல வேற கேட்டார்.
இந்தியன்ல சேனாதிபதி ரெஃபரன்ஸ்.
ஆஹ்
அது நீங்க படம் ஒர்க் பண்ணீங்கல்ல,
இல்ல அதுல நான் ஒரு போர்ஷன் சொல்றேன். நான் ஆக்சுவலி சேரன் சார் நைன்டி டூல நான்
நல்லா வந்து
நல்லா கொண்டாடணும்.
நீ ரொம்ப இரும்பு கொட்டை விஷயங்கள்லாம் செலவு பண்ணி எடுத்ததை விட ஒரு படகுல நீ என்ன பண்ண, கடலுக்குள்ள கொண்டு போயிட்டு கவனத்தை இங்கே திருப்பிட்ட, எங்கேயும் போகல, இந்த படகை பாரு, பெரிய கடல் சின்ன படகுன்னா அதுலயே இருக்கான்.
அதுல இவ்வளவு அரசியல் இல்லைல்ல. நான் கூட நினைச்சேன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேக் ஸ்டோரி போகும் அப்படின்னு தான் நினைச்சேன்.
அது அது போகலாம் போகலாம். இப்போ இது வந்து பிரேம்குமார்னு ஒரு தயாரித்து என் தம்பி சிம்புதேவன் எடுத்திருக்கிறார். அதை உங்களுக்கு தெரியும், அவர் மிகப்பெரிய சமூக அவலங்களை வந்து இந்த இன்னைக்கு இருக்கிற இதை வந்து எப்படின்னா ரொம்ப நகைச்சுவையாக கடத்திடுவார். உங்களுக்கு அது இருபத்தி மூணாம் புலிகேசி உங்களுக்கு சான்று. அதுக்கப்புறம் அந்த பிரகாஷ்ராஜ் வச்சது கடவுள் இந்த அரையன் அதில் வந்து அப்படியா அது மாதிரி சொல்கிறதுக்கு இன்றைக்கி வந்து ரொம்ப இது.
அரையன் முன்னூத்தி அஞ்சு, அரையன் முன்னூத்தி அஞ்சு.
அன்னைக்கு அதுக்கு முன்னாடி நம்ம முன்னவர்களில் என்எஸ் கிருஷ்ணனும் ஐயா எம்ஆர் ராதாவும் இருந்தாங்க, அந்த மாதிரி செய்திகளை கடத்த. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா மணிவண்ணன் வந்தாங்க. முழு நீள திரைக்கதையில் அது ஒரு அழகான இதாக சொல்கிறதுக்கான ஆற்றல் தம்பி சிம்புதேவனுக்கு இருக்குது. சிம்பு வந்து தம்பி சேரன்ட்ட வேலை செய்கிற காலத்துலேருந்து எனக்கு சிம்பு பாண்டியராஜன் எல்லாம் வேலை செய்கிற காலத்துலேருந்து எனக்கு ரொம்ப நெருக்கம் தம்பி அவர். இப்போ இந்த படம் வந்து ஒரு சின்ன படகு பயணம், படகு அது அது வந்து சாதாரணமாக இல்லை, ரொம்ப ஆய்வு செய்திருக்கிறார். படத்தை ஆய்வு செய்து தேடி ஒவ்வொரு செய்தியும் மெனக்கட்டிருக்காரு. அதை அப்போ எடுக்கிறதுல ஒரு படகு ஒரு கடலுக்குள்ளே போகிறதுன்னா அது சாதாரணமாக நம்ம எடுக்க முடியாது. ஒரு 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 நடிகரை இங்கே உட்கார வச்சு நடிகை இங்கே உட்கார வச்சு அதுக்கு காட்சி பதிவு பண்ணணும்னா அவ்வளோ பெருசு. அவருடைய அவர் பட்ட கஷ்டம் வந்து தெரியுது. அவ்வளோ ஒரு ஒரு இயக்குனராக பார்க்கும்போது அவ்வளோ சிரமப்பட்டு எடுத்துக்கிறாரு.
அதில் என்னென்னா, இன்னைக்கு இருக்கிற நம்ம எதிர்கொள்கிற பிரச்சனைகளை அவ்வளவு அழகாக அந்த உரையாடலில் அவர் படம் முழுக்க அழகாக சொல்லி போகிறாரு. கடைசியாக அந்த பூர்வீக குடிகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, யார்கிட்ட மாநில மானுட நேயம் இருக்குது, அதெல்லாம் அது போகிற போக்கில் அப்படி சொல்லிட்டு போகுது. பல மேடைகளில் பல பெரும் அறிஞர்கள் பேசி வந்ததை அந்த ரெண்டு ரெண்டே கால் மணி நேரத்தில் அந்த படகு பயணத்தில் சொல்லிடுறாரு. இப்போ உங்களுக்கு தெரியும், இங்கே பூர்வீக குடிகள் நாங்கள் சென்னையில் இல்லை, ஆனால் சென்னை எங்கள் ஊர் தான். எங்களுடைய மதராசின்னு பேர் வந்தது காரணம் அவருடைய இதுதான். அவர் கொடுத்தார் பிரிட்டிஷ்காரங்களுக்கு. அவன் அந்த நன்றி கடனுக்கு அவர் பேரை வச்சான். அதுக்கு பின்னாடி வந்தவங்க பேர் மாறினது இந்த இடத்துல வேணால் அது வேற வரலாறு. அப்போ அப்படி இருக்க பூர்வீக குடிகள் நாங்கள் வந்து இங்கே நீங்கள் மூக்கை பிடிச்சிக்கிட்டு போகிற கொசு உற்பத்தியாக வருதுன்ட்டு வலையடிச்சுட்டு தூங்குறீங்க. நீங்கள் கொசு உற்பத்தி ஆகிற இடத்துல வாழ்ந்தாங்க என் மக்கள். அவங்கள செம்மஞ்சேரி, கல்லுக்குட்டை, கண்ணகி நகர், பெரும்பாக்கத்துக்கு தள்ளிட்டீங்க. ஒவ்வொரு முறையும் அந்த களத்தில் நின்று என் மக்களை அப்புறப்படுத்தாதீங்கன்னு போராடினவேங்கிற உரிமையில் நான் சொல்கிறேன். அந்த வலி வந்து எனக்கு தான் தெரியும். இப்போ அந்த மாதிரி, ஏன்னா அவங்களுடைய வாழ்விடம் வந்து இங்கே தான். அவங்க பிள்ளைகள் இங்கே படித்து கொண்டு இருந்தாங்க. பெரிய பெரிய சந்தைகளில் வாங்கிட்டு வந்து கூறு கட்டி அங்கங்கே மக்கள் வாழ்விடங்களை தொடர்வண்டி நிறுத்தம், அந்த தொடர்வண்டி இடம், பேருந்து நிறுத்தத்தில் வச்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. தானி ஓட்டுறது இந்த மாதிரி வேலை தான். திடீர்னு ஒரு நாள் தூக்கி நீங்கள் வேறு இடத்துல போட்டிங்கன்னா வேறற்று போன ஒரு செடி போல் மரம் போல் ஆயிரும். அதை வந்து நீங்கள் குறியீடாக உணர்ந்துக்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படி கடைசி முடிக்கிற போது அது அந்த என் என் ஊரை எனக்கு தந்துரு அப்படிங்கிறதுலே அது தெரிஞ்சிருது. அது படம் முழுக்க ரொம்ப அருமையான உரையாடல்கள். நான்லாம் இது எப்படி தணிக்கையில் விட்டாங்கன்னு நினச்சேன். அந்த அளவுக்கு எடுத்து வைக்குது கருத்துக்களை. ஒரு சின்ன படகு, ஒரு ஆறு ஏழு கதாபாத்திரம், குறிப்பாக தம்பி யோகிபாவுடைய கதாபாத்திரம் ரொம்ப அருமையாக செஞ்சிருக்கிறாரு. நான் அந்த சண்டிகரில் நான் ஒரு படத்தை நடிச்சிருக்கும் போது அடுத்து என்ன படம்னு கேட்டேன். போட்டு தம்பி சிம்புதேவன் படத்துலன்னு சொன்னார். அப்புறம் இவ்வளோ அழகாக வந்திருக்கும்னு நினைக்கல. அதுக்கப்புறம் அண்ணன் எம்எஸ் பாஸ்கருடைய கதாபாத்திரம் அதெல்லாம் திரையில் வரும்போது பெரிய அளவுக்கு மக்கள் கைதட்டுற அளவுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் அவனோட மனிதாபிமானம், அந்த எண்பது வயசுக்கெல்லாம் அந்த பாட்டியோட மனிதாபிமானம், ஒரு எலிக்கு ஒரு கதை, இது எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணப்பட்டிருக்கு. அதில் அந்த அண்ணன் ஐயா சின்னி ஜெயந்த் அவர்களுடைய பொண்ணா வர்ற கௌரி தங்கச்சி, அவங்க எல்லா கதாபாத்திரங்களும், தம்பி சாராவுடைய கதாபாத்திரம், அப்போ எல்லாமே ரொம்ப அருமையாக பின்னப்பட்டிருக்கு. இதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். ஒரு படகு, அதில் ஒரு அஞ்சாறு கதாபாத்திரங்களை வச்சு முழு நீள ஒரு படத்தை சொல்கிறதுக்கு திரைக்கதை அமைக்கிறதும் உரையாடல் எழுதுறதும் ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல செய்திகளோடு வந்திருக்கிற படம். நம்ம டைட்டானிக்கை பார்த்து பிரமிச்சோம், அது ரொம்ப பெருசு. அதுக்கு இணையான ஒரு பயணம்தான், அதே அளவு சிரமம்தான்.